டோக்கன் நம்பர் 6 இருக்கீங்களா? டோக்கன் நம்பர் 6, டோக்கன் நம்பர் 6. யார் யார் டோக்கன் நம்பர் 6? என்னப்பா காலங்காட்டி வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க? டோக்கன் நம்பர் 6 எங்கப்பா இருக்கீங்க? Token number 6, token number 6, token number 6ன்னு அத்தனை தடவை கூப்பிடுறேன். எங்க சார் போனீங்க நீங்க? ஆ, டோக்கன் எடுத்துட்டு எங்க சார் போறீங்க? ஆ, 6 6 6ன்னு அத்தனை தடவை நான் ஏழா விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். நான் காலையில திங்கக்கிழமை அதுமா இது மாதிரி பண்றீங்களா சார்? எல்லாம் நியாயமா சார்? இந்த பாருங்க, ஒழுங்காவே எழுதிருக்கீங்க. ஏன் சார் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல, டேட்டு தப்பா போட்டு வச்சிருக்கிறீங்க, இதுல அடிச்சு அடிச்சு எழுதி வச்சிருக்கீங்க. என்ன சார் டெபாசிட் பண்ண வந்த இடத்துல என்ன சார் இப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? சார் நீங்க டெபாசிட் பண்ண வந்தீங்களா இல்ல அந்த மேடம் சைட் அடிக்க வந்தீங்களா சார்? எதுக்கு சார் வந்திருக்கீங்க இங்க நீங்க? ஆ, எதுக்கு சார் வந்திருக்கீங்க? நானும் அப்பல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நம்ம அங்க பார்த்துட்டு இருக்கீங்களா சார்? போனாங்க போங்க சார். இந்தாங்க சார் உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துட்டு போங்க சார். சும்மா வந்து நின்றுக்கிட்டு காலையிலேயே வந்துட்டு என்ன கரசல் கொடுக்குறீங்களா சார்? மேடம் இந்தாங்க பிடிச்சிங்க, இந்தாங்க இவர் நீங்களே போட்டு அனுப்புங்க. இவர் உங்களை பார்க்க தான் வந்திருக்கிறாரு, இவர் என்ன டெபாசிட் பண்ண அந்த மாதிரி எனக்கு தெரியல. என்ன சார் கடு கடுன்னு பேசுது? ஆ, என்ன சார் கடு கடுன்னு பேசுது? நீங்க அந்த மேடம்கிட்டே போய் போட்டுங்க சார். ஆ போதும், இந்தாங்க சார் செல்லாம் எடுத்துட்டு போங்க சார். அங்கே மேடம்கிட்டே போய் நீங்க டெபாசிட் பண்ணுங்க சார், போங்க சார். எதுக்கு சார் இப்போ வந்து பேசிட்டு இருக்கீங்க?